நினைவெல்லாம் நீயடி, நடமாடும் பூச்செடி, நீ என்னை பாரடி. உயிரே.
ஹலோ, ஹார்ன் அடிச்சிட்டே இருக்கேன், கண்ணு தெரியல, வழி விடுங்க.
சார், இந்த மேடம் தான் நின்னு பாத்துட்டே இருக்கீங்க, என்னன்னு கேளுங்க சார். மேடம், எதுக்காக எங்களை டியூட்டியை பார்க்க விடாம தடுக்கிறீங்க?
எது, நான் உங்களை டியூட்டி பார்க்க விடாம தடுத்தனா? எனக்கு புரியல.
என்னடா புரியலன்னு சொல்றாங்க? நீ சொன்னது உண்மையா பொய்யா? சார் உண்மைதான் மேடம். அந்த பொண்ணுங்க மூணு பேர்கிட்டயும் நான் விசாரிச்சு ரிப்போர்ட் பண்றதுக்காக வந்திருந்தேன். நீங்க அதை தடுத்தீங்கல்ல?
ஓ அதுவா, ஆமா.
என்ன மேடம் விளையாடுறீங்களா? உங்க டியூட்டியை நீங்க பாருங்க, எங்க டியூட்டியை எதுக்காக தடுக்கிறீங்க? நாங்க பிரஸ்.
நீங்க பிரஸ்ஸா இருங்க இல்ல பேஸ்டா இருங்க, எனக்கு என்ன வந்துச்சு?
என்ன மேடம் காமெடியா?
பின்ன என்ன, பேச வந்தது ஸ்ட்ரைட்டா பேசிட்டு கிளம்புங்க.
அந்த பொண்ணுங்களை விசாரிக்க எதுக்காக நீங்க அனுமதிக்கலாம்? இது எங்களோட கடமை. அந்த மூணு பொண்ணுங்களும் சேர்ந்து ஒரு பையனை அடிச்சு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்காங்க. அது தெரிஞ்சும் அந்த பொண்ணுங்களை நீங்க தப்பிக்க விடுறீங்க. அந்த பையன் இன்னும் கண்ணு முழிக்கல. அதுக்கு பின்னாடி என்ன காரணம் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்காம நீங்களா ஒரு டிசிஷன் எடுத்து அதை நியூஸா கொடுத்தா எப்படி? நீங்க சொல்ற மாதிரி எழுதுறதுக்காக நாங்க பிரஸ் வச்சிருக்கோம். உண்மையாவே என்ன நடந்துச்சுன்னு நாங்க தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அந்த மூணு பொண்ணுங்களை நாங்க விசாரிக்கணும். அப்படி விசாரிக்க போனப்போ இவனை நீங்க துரத்திருக்கீங்க. உங்களை நான் சும்மா விட மாட்டேன் மேடம்.
உன்னால முடிஞ்சதை பாத்துக்கோ.
என்ன மேடம் திமிரா? அங்க என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கு முழுசா தெரிஞ்சாகணும். அது வரைக்கும் இந்த இடத்தை விட்டு நான் ஒரு அடி நகர மாட்டேன். உங்களையும் நகர விட மாட்டேன்.
நான் யாருன்னு தெரியும்ல, இந்த ஏரியாவோட இன்ஸ்பெக்டர்.
இருந்துட்டு போங்க. அதுக்காக ஒரு தப்புக்கு துணை போவீங்களா? அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு எங்களால இருக்க முடியாது. சூப்பர் சார், அப்படிதான் நல்லா கேட்டு விடுங்க.
அங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியாம தாம் தூம்னு குதிக்காதீங்க. அந்த மூணு பொண்ணுங்கள்ல ஒரு பொண்ணு கிட்ட அவன் மிஸ்பிஹேவ் பண்ணிருக்கான். அதை பொறுத்துக்க முடியாம தான் அந்த மூணு பேரும் சேர்ந்து பிளான் போட்டு அந்த பையனை அடிச்சிருக்காங்க.
ஐ, இது அப்படியே எழுதிக்கலாம்.
அங்கே விட்டிருந்தா அந்த பையன் செத்து போயிருப்பான். ஆனா மனசு கேட்காம கொண்டு வந்து அட்மிட் பண்ணிட்டு போயிருக்காங்க. நியாயப்படி அந்த பொண்ணுங்க மேல அட்டம் டு மர்டர் கேஸ் போடணும். இருந்தாலும் அவங்க பக்கமும் நியாயம் இருக்கு. இதை நான் கேஸா எழுதுனா அவன் மேலேயும் கம்ப்ளைண்ட் வரும். கேஸ் மேல மேல போயிட்டே இருக்கும். அந்த மூணு பொண்ணுங்களும் மிடில் கிளாஸ் ஃபேமிலி. அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு. தேவையில்லாம அவங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த நியூஸ் போடக்கூடாதுன்னு சொன்னேன். உண்மை எல்லாத்தையும் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் உங்க இஷ்டம். நீங்க நியூஸை கவர் பண்ணாலும் சரி பண்ணாட்டியும் சரி, கொஞ்சம் வழி விடுறீங்களா?
Madam you are great. ஒரு கேஸ் கிடைச்சிருச்சுன்னா அதுல பூந்து விளையாடாம நீங்க அந்த பொண்ணுங்களுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கீங்களா? சூப்பர். உண்மையாவே அந்த பொண்ணுங்க ரொம்ப நல்ல காரியம் பண்ணிருக்காங்க. நீங்க ஒரி பண்ணிக்காதீங்க, இந்த நியூஸ் வெளியே வராது.
ம், புரிஞ்சுக்கிட்டதுக்கு thanks. சரி வழி விடுறீங்களா?
சார் சார் மேடம் போய் அரை மணி நேரம் ஆயிடுச்சு சார். சரி சரி, வண்டியில ஏறு போலாம். நிஜ சிங்க பெண்கள் எப்படி சார் டைட்டில்? நாளைக்கு இந்த நியூஸ் தான் வைரலா போக போகுது.
இந்த நியூஸ் மட்டும் வெளியே வந்துச்சு மௌனி, அதோட உன் சீட்டை கிழிச்சிருவேன். அந்த மேடம் அவ்வளவு தூரம் சொல்லிட்டு போறாங்க, அதுக்கப்புறமும் அந்த நியூஸை போட்டு அந்த பொண்ணுங்களோட லைஃபை ஸ்பாயில் பண்ணணுமா? முடிஞ்ச அளவுக்கு பொண்ணுங்க பொறுத்து போவாங்க. ஆனா அவங்களால பொறுத்துக்க முடியலன்னா அவன் எந்த அளவுக்கு டார்ச்சர் கொடுத்திருப்பான். அந்த மாதிரி ஒரு மிருகத்துக்கிட்ட இருந்து அவங்க தப்பிக்கிறதே பெரிய விஷயம். சார், அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? இது நம்மளோட ப்ரொஃபஷனல். நீங்க இப்படியே ஒவ்வொருத்தருக்கும் பாவம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம நியூஸ் சேனலை இழுத்து மூடிட்டு போக வேண்டியதான். டேய், சம்பாதிக்கிறதுக்கு ஆயிரம் வழி இருக்கு. அதுக்காக அடுத்தவங்களுக்கு கெடுத்து வாழக்கூடாது. ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு இடத்துல நிறைய நடந்துகிட்டு இருக்கு. இதை ஹைலைட் பண்ணி போடணும்னு அவசியம் இல்ல. இந்த நியூஸை மட்டும் விட்டு. நீங்க எம்டி, நான் ஸ்டாஃப். நீங்க சொல்லி நான் கேட்டுதான் ஆகணும். சரி விடுங்க, போலாம். சரி அதெல்லாம் விட, இப்ப போனாங்களே ஒரு மேடம், அந்த மேடமோட நேம் என்ன? என்ன சார் இப்படி இறங்கிட்டீங்க? டேய் சொல்லுடா. அந்த மேடமோட நேம் சாலதான் ஆரம்பிக்கும். ஆ, சைலஜா. சைலஜா ரொம்ப நல்ல பேர் தான். கொஞ்சம் விட்டா லவ் பண்ணிருவீங்க போல. மேடம் கியூட்டா தான் இருக்காங்க. ஆனா நம்ம பிரஸ், அவங்க போலீஸ். ஒத்து வராது சார், ஒத்தே வராது. ஏன் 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 ஒத்து வராது? அதெல்லாம் ஒத்து வரும். இப்பதான் பாத்தீங்க, அதுக்குள்ள லவ்வா? லவ் இல்லடா, கல்யாணம் பண்ணிக்கணும்னே முடிவு பண்ணிட்டேன். ஓ, இதுக்கு பேர் தான் ஃபர்ஸ்ட் சைட் ஃபர்ஸ்ட் லவ்வோ? ஆனா சார் ஒரு சின்ன சஜஷன் சொன்னா திட்ட மாட்டீங்களே? வேண்டாம்னா விடவா போறேன், சொல்லு. இந்த மாதிரி பொண்ணெல்லாம் குடும்பத்துக்கு செட்டே ஆக மாட்டாங்க. நல்ல முடி நீளமா புடவை கட்டிக்கிட்டு போட்டு வச்சுட்டு நல்லா சமைச்சு போடுற பொண்ணு தான் வீட்டுக்கு அடங்குவாங்க. பொண்ணுங்க அடங்கி போகணும், நம்ம அடக்கி ஆளணும்னு எவன் சொன்னான்? அப்படிலாம் எந்த சட்டத்திட்டமும் கிடையாது. அவங்க அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான வாழ்க்கையை வாழலாம். அது நேர்மையான வழியில இருந்தா மட்டும் போதும். எனக்கு தெரிஞ்சு பாக்குறதுக்கு ரொம்ப நல்ல பொண்ணாதான் தெரியுது. பார்த்ததும் எனக்கு பிடிச்சிருச்சு. இதை தவிர வேற எந்த குவாலிட்டியும் தேவையில்லை. சும்மாவே பொண்டாட்டிங்க புரட்டி புரட்டி அடிப்பாங்க. இதுல போலீஸ்காரங்க வேற. சார் பார்த்து சொல்றதை சொல்லிட்டேன், அப்புறம் உங்க இஷ்டம்.
அப்பா, மூணு நாள் ஜாலியா போகும்னு நினைச்சேன். ஆனா இப்பவே டயர்டா இருக்கு சார்.
நீங்க தானே ஆசைப்பட்டீங்க, அனுபவிங்க.
என்னதான் ஏசி கோச்சா இருந்தாலும் ட்ரெயின் அப்பப்போ எங்கடா நிக்கும்னு தோணுது. அந்த அளவுக்கு டயர்டா இருக்கு.
சரி ஓகே விடுங்க, இன்னும் ஒரு நாள் தான். நாளைக்கு ஈவினிங் ட்ரெயின் அங்க போய் சேர்ந்துரும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நைட் ஃபுல்லா தூங்கிடுவீங்க. காலையில அவ்வளோ டயர்ட்லாம் தெரியாது. ஈவினிங்குள்ள போயிடலாம்.
ஆக்ரா போய் சேர்றதுக்கு முன்னாடி என்னோட உயிர் ஆகாயத்துக்கே போய் சேர்ந்துரும் போல.
உங்களுக்கு டயர்டா இருக்கு அவ்வளவுதானே? வாங்க ஒரு டீ குடிச்சிட்டு வரலாம், எல்லாம் சரியா போயிரும்.
டீ குடிச்சா நல்லா தான் இருக்கும். ஆனா கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் எந்த டீ கடையும் காணோமே.
அதோ அங்க இருக்கு பாருங்க, கேட்டு பார்க்கலாம்.
ஏன் சார் தூங்கிக்கிட்டு இருக்காரு? அதுவும் கண்ணு திறந்துட்டு எப்படி டீ கேக்குறது? பாவம் டிஸ்டர்ப் ஆகாது.
கேட்டு பார்க்கலாம், இல்லனா வேற கடை பார்க்கலாம்.
தாத்தா பாஞ்சு டீ. ம், கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு சார். கண்டுக்க மாட்டேங்கிறாரே, இப்போ என்ன பண்றது? தாத்தா.
ஏமா ஒரு தடவை கண்டுக்காம விட்டா அப்படி போக மாட்டீங்க, சும்மா சும்மா தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஓ, காதுல கேட்டும் கேட்காத மாதிரி இருந்தீங்களா?
ம் ஆமாமா.
தாத்தா எங்களுக்கு அஞ்சு டீ வேணும், எனக்கு டயர்டா இருக்கு, பசிக்குது.
ரெண்டு மணிக்கு கடை அடைச்சிட்டு இப்பதான் படுத்திருக்கேன். அடுத்து நாலு மணிக்கு திரும்ப திறக்கணும்.
ரெண்டு மணி நேரம் ட்ரெயின் நிக்காதே, வெறும் இருபது நிமிஷம் தான் நிக்கும். அதுக்குள்ளேயே ஒரு டீ குடிச்சலான்னு பார்த்தா இப்படி பண்றீங்களே. பக்கத்துல வேற வேற கடை இல்ல, அதான் உங்ககிட்ட கெஞ்சிட்டு நிக்கிறோம்.
அம்மாடி உங்க நிலைமை எனக்கு புரியுது. ஆனா இப்பதான் டயர்டாயி படுத்திருக்கேன். வேணா ஒண்ணு பண்ணுங்க, நீங்களே டீயை போட்டு குடிச்சிட்டு கிளம்புங்க.
எது, நாங்களே டீ போட்டு குடிக்கணுமா?
அங்க பாய்லர் இருக்கு, பக்கத்துலயே பால் பாக்கெட்டும் இருக்கு. வேணா எடுத்து போட்டு குடிச்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் கண் அசந்தாதான் என்னால அடுத்து சுறுசுறுப்பா வேலை பார்க்க முடியும்.
இப்ப என்ன அணி சார் பண்றது? இவர் டீ போட்டு வேற தர மாட்டேங்கிறாரு. எனக்கு வேற பசிக்குதே.
ஏங்க ட்ரெயின் குள்ளதான் கேண்டீன் இருக்குல்ல, அங்க வாங்கிக்கலாம் வாங்க.
அங்க நல்லாவே இல்ல சார், ஏதோ டம்ளர் கழுவி வச்ச தண்ணி மாதிரியே இருக்கு.
சரி ஓகே இருங்க, நானே உங்களுக்கு டீ போட்டு தரேன்.
ஏன்னா நீங்களா? உங்களுக்கு டீலாம் போட வருமா?
சூப்பரா இல்லைனாலும் சுமாரா போடுவேன்.
இல்ல இல்ல வேண்டாம், என்னால உங்களுக்கு எதுக்கு சிரமம்?
இதுல என்னங்க இருக்கு, இதெல்லாம் ஒரு சின்ன விஷயம், நகருங்க. அவங்களே போட்டு குடிக்க சொன்னா கிளம்பிடுவாங்கன்னு பார்த்தா டீயை போடுறேன்னு நிக்கிறான். அட என்ன தம்பி நீங்க, நீங்களே டீயை போட்டு குடிச்சா கிளம்பிடுவீங்கன்னு பார்த்தா போடுறேன்னு நிக்கிறீங்க. நான் டீ போடுறதுல உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைல்ல? அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க தம்பி, நீங்க போடுறதுல எந்த பிரச்சனையும் இல்ல. இருந்தாலும் என் வேலையை நானே பாக்குறேன், விடுங்க. நீங்க போய் ரெஸ்ட் எடுங்கய்யா, நானே போட்டுக்கிறேன்.
சார் எதுக்கு சார் ரிஸ்க் எடுத்துட்டு? வேண்டாம், அவரே போட்டுட்டோம். உங்களுக்கு போட தெரியுமோ தெரியாதோ?
என்னை குறைச்சு எடை போடாதீங்க, நான் போட்டு டீ குடிச்சிட்டு அப்புறம் சொல்லுங்க.
ஓ அப்படியா, அதையும் பாத்திரலாம். தாத்தா நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க, அவரே போடட்டும்.
சரிம்மா, அளவா போட்டுக்கோங்க. அடுத்து நான் நாலு மணிக்கு தான் கடையை திறக்கணும்.
ஆ சரிங்க தாத்தா.
அம்மாடி ஒரு ரெண்டே நிமிஷம் வந்துடுறேன்.
தாத்தா தாத்தா இருங்க, காசை வாங்கிட்டு போயிருங்க. ஒருவேளை நாங்க உங்களை ஏமாத்திட்டோம்னா?
ஏமா ஏமாத்துறவங்க யாரு நல்லவங்க யாருன்னு முகத்தை பார்த்தாலே தெரிஞ்சிரும். நான் போயிட்டு வந்துடுறேன், நீங்க டீயை போடுங்க. டீ ரெடி, குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஏங்க என்ன பார்த்துட்டே இருக்கீங்க, குடிங்க.
ஆ
என்னாச்சு?
இல்ல சூடா இருக்குல்ல, லைட்டா சுட்டுருச்சு.
நான் வேணா ஆத்தி கொடுக்கவா?
இல்ல இல்ல வேணாம், நான் குடிச்சிருவேன்.
ம் சரி ஓகே, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் கொடுத்துட்டு வரேன், வெயிட் பண்ணுங்க.
தாத்தா இந்தாங்க பணம்.
இது வரைக்கும் என் வாழ்நாளே அவங்களே டீ போட்டு குடிச்சிட்டு இப்படி பணத்தை கொடுத்ததே இல்ல. நீயே வச்சுக்கோமா, வேண்டாம்.
டீ போட்டது நாங்களா இருந்தாலும் பால் டீ தூளம் செலவாயிருக்கல தாத்தா, வாங்கிக்கோங்க.
ஆ சரிம்மா. ஏமா ஒன்னு கேட்ட தப்பா எடுத்துக்க மாட்டியே, உன் கூட வந்திருக்கானே அந்த பையன், அவன் யாரு? உன் புருஷனா?
ஏன் அப்படி கேக்குறீங்க?
இல்ல, உன் மேல இவ்ளோ அக்கறையோட இந்த ராத்திரியில பொண்டாட்டிக்கு டீ வேணும்னதும் உடனே போட்டு கொடுத்துருக்கான்ல, அதான் கேட்டேன்.
அப்படிலாம் இல்ல தாத்தா, நாங்க எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் ஒண்ணா வந்தோம், அவ்வளவுதான்.
ஓ அப்படியா? பாக்குறதுக்கு ரெண்டு பேரோட ஜோடி பொருத்தமும் அவ்வளோ அருமையா இருக்கு. அதான் புருஷன் பொண்டாட்டின்னு தப்பா நினைச்சிட்டேன்.
அட பரவாயில்ல தாத்தா, இதுல என்ன இருக்கு விடுங்க. அச்சோ, ட்ரெயின் எடுக்க போறாங்கன்னு நினைக்கிறேன். சரிங்க தாத்தா, நான் கிளம்புறேன். உங்களை தெரியாம டிஸ்டர்ப் பண்ணிட்டோம், சாரி, பை.
ஏய் பாத்து
உன் முத்து முத்து பேச்சு ஏன் சங்கீதமாச்சு, உன் சுண்டு விரல் தீண்டையில நின்னு போச்சு என் மூச்சு. பஞ்சு மெத்த மேகம் அதில் செஞ்சு வச்ச தேகம், நீ தூரத்தில நின்னா கூட பொங்கிடுதே என் மோகம்.
ஏங்க, நல்ல வேளை ஜஸ்ட் மிஸ், கையை பிடிக்கலன்னா ஸ்லிப் ஆயிருப்பீங்க.
அதான் ஆல்ரெடி ஸ்லிப் ஆயிட்டனே.
என்ன
உங்க பார்வையாலேயே விழுந்துட்டேன்.
என்னாச்சு உங்களுக்கு?
ஐயோ, மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கோம். கவிதை கவிதை சும்மா நல்லா இருக்கா சொல்லி பார்த்தேன்.
ஆ நல்லா இருக்கு. சரி விடுறீங்களா?
நீங்க என்ன பிடிச்சு வச்சுட்டு என்ன விட சொல்றீங்க?
இல்ல நீங்களும் தான் பிடிச்சிருக்கீங்க.
எனக்கு பிடிச்சிருக்கு, அதான் பிடிச்சிருக்கேன்.
நீங்க என்ன சொல்றீங்க?
இதுவும் கவிதை தான் சார்.
என்னாச்சு உங்களுக்கு? நீங்க டீ குடிச்சிட்டு வந்ததுல இருந்து சரியே இல்ல. Aishu, are you okay? Oh oh okay okay. ஐஷுவோட கல்யாணத்துக்கு கிஃப்ட் ரெடி. போட்டோ சூப்பரா வந்திருக்கு. இதுக்கு மேல நமக்கு இங்க என்ன வேலை? கொஞ்ச நேரம் தனியா இருக்கட்டும்.
முட்டைக்கண்ணு மொழி அழகு குத்தி குத்தி கொன்னவளே, சிக்கிக்கிட்ட என் மனசு ஊற வச்சு துவச்சவளே, அத்துக்குள்ள மீக்கெல்லாம் போனேனே.
ஹலோ,
ஏய், இப்பதான் உன்னை பத்தி நினைச்சிட்டு இருந்தேன், கரெக்டா வந்துட்டேன்.
நீங்க நினைச்சீங்கல்ல அதான் வந்துட்டேன். என்னை பத்தி என்ன நினைச்சீங்க?
என்னென்னமோ நினைச்சேன், ஆனா அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் சொல்றேன்.
கல்யாணமா? யார் கூட?
உன்னை ஹாஸ்பிட்டல்ல வச்சு பார்த்ததுமே விழுந்துட்டேன். இனி எனக்கு ஒய்ஃப்னா அது நீதான்.
ம், பாரா.
சரி, எப்ப வச்சுக்கலாம்?
எதை?
அதாம்மா கல்யாணத்தை.
எனக்கு எப்பனாலும் ஓகே.
ஹை, நீ இப்படி சொல்லுவேனா சத்தியமா எதிர்பார்க்கல ஷைலு.
என்ன பண்றீங்க?
நீ கல்யாணத்தை ஓகே சொல்லிட்டல, சந்தோஷம் தாங்க முடியல. அதான்
ஆ, அதுக்கு
அதுக்கு அட பாவி, விடுறா டேய், விடுறா டேய் மகனே, டேய் தூக்கத்துல இருந்து எந்திரிச்சுக்கோடா டேய். அப்பா நீங்களா? டேய் மகனே, உனக்கு என்னடா ஆச்சு? தூக்கத்துல என்னென்னமோ பெணாத்துற ஷைலுங்கிற கட்டி பிடிக்கிற, கணத்துல வந்து கடிச்சு வைக்கிற. எது கடிச்சு வச்சனா? ஐயோ அப்பா, ஷைலுக்கு ரொம்ப வலிச்சிருக்கும்ல. டி முட்டா பையன் மகனே, நீ கடிச்சது என்னடா?
சாரிப்பா, ஏதோ ஒரு ஞாபகத்துல அப்படி நடந்துகிட்டேன். அதான்டா கேக்குறேன், எந்த பொண்ணு நினைச்சிட்டு கனவு கண்டுட்டு இருக்க? அவ ஒரு பொண்ணுப்பா, ரொம்ப அழகா இருப்பா. ஒவ்வொரு வீடா ஏறி இறங்கி நான் பொண்ணு பாத்துக்கிட்டு இருக்கேன். நீ ஏதோ ஒரு பொண்ணை பத்தி கனவு கண்டுட்டு இருக்க. இது வரைக்கும் நீங்க எனக்காக தேடினதெல்லாம் போதும், இதோட நிறுத்திக்கோங்க. நான் ஆல்ரெடி பொண்ணை பாத்துட்டேன். பார்த்த அந்த நிமிஷமே அவதான் என் பொண்டாட்டின்னு முடிவே பண்ணிட்டேன். யாரு அந்த பொண்ணு? இந்த ஏரியாவுக்கு புதுசா வந்திருக்காங்கல்ல இன்ஸ்பெக்டர், அவங்கதான். எது இன்ஸ்பெக்டரா? இந்த போலீஸ்கார பொண்ணு நம்ம குடும்பத்துக்கு எப்படி செட் ஆகும்? ஏற்கனவே உன் அம்மா கையில நீ சாப்பிடலன்னு சொல்லிதான் உனக்கு சீக்கிரமா பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். அவ வந்துட்டா அவளும் சமைச்சு போட மாட்டாளே. அவங்க சமைக்கலைன்னா என்ன, நான் சமைச்சு ஊட்டி விடுவேன். டேய் வாழ்க்கடா, நல்லா யோசிச்சுக்கோ. நல்லா யோசிச்சுதான் முடிவெடுத்திருக்கேன். எனக்கு அந்த பொண்ணு தான் வேணும். நீங்க அந்த பொண்ணு வீட்டுல போய் பேசுங்க. உனக்கு பிடிச்சதெல்லாம் சரிதான், ஆனா அந்த பொண்ணுக்கும் உன்னை பிடிக்கணுமே. அதெல்லாம் பிடிக்கும், நீங்க போய் பேசுங்க, சீக்கிரமாவே பிடிக்க வைக்கிறேன். தம்பி, நான் போய் கேட்டுருவேன். உன் முடிவுல எந்த மாற்றமும் இல்லையே. நான் ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன். ஏண்டா நீயே கேட்கலைனா உன் கீழே வேலை பாக்குறவங்க எப்படா கேட்பானுங்க? அப்பா பஞ்சு டைலாக் சொன்னா ரசிக்கணும், இப்படி என்ன பஞ்சு கூடாது. எதுக்கும் ஒரு தடவைக்கு நூறு தடவை நல்லா யோசிச்சுக்கோ, ஏன்னா இது உன் வாழ்க்கை. சரி, எதுக்கும் ஒரு தடவைக்கு நூறு தடவை நல்லா யோசிச்சுக்கோ. ஏன்பா நீங்க இவ்வளவு யோசிக்கிறீங்க? போலீஸ்னா அவ்வளவு கேவலமா போச்சா என்ன? அப்படி இல்லடா, போலீஸ்கார பொண்ணு, அந்த பொண்ணுக்கு எனி டைம் டியூட்டி இருக்கும். இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை வேலைன்னு ஓடுற பிள்ளையை கட்டி வச்சுட்டு அப்புறம் நீ அவஸ்தப்படக்கூடாதுல, அதுக்காக தான் யோசிச்சேன். உன் அம்மா வேற உன் கூட இல்ல. இந்த வீட்டுக்கு வர மருமகளாச்சும் உன்னை கூட இருந்து அம்மா மாதிரி கவனிச்சுப்பான்னு நினைச்சேன். நீ என்னடானா போலீஸ்கார பொண்ணு விரும்புறேங்கிற. போலீஸா இருந்தா என்ன, அவளும் ஒரு பொண்ணு தானே. அதெல்லாம் நாங்க அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துப்போம். சரிப்பா, இவ்வளவு தூரம் சொன்னதுக்கு அப்புறமும் உன் முடிவை நீ மாத்திக்க மாட்டேங்கிறனா பரவாயில்ல, நீ யோசிச்சுதான் முடிவு எடுத்துப்பேன்னு நினைக்கிறேன். நான் போய் அவங்க வீட்டுல பேசுறேன். ம் சரிங்கப்பா. என் பையன் அடிச்சு இந்த நிலைமைக்கு ஆளாக்குனவங்க மேல நான் இமிடியேட்டா கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். நீங்க உடனே ஆக்ஷன் எடுங்க.
கம்ப்ளைண்ட் ரிட்டர்ன் எழுதி கொடுங்க, நான் இமிடியேட்டா ஆக்ஷன் எடுக்கிறேன்.
மேடம், அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். உடனே அந்த மூணு பொண்ணுங்களை அரெஸ்ட் பண்ணுங்க.
எந்த மூணு பொண்ணுங்க?
அதான் என் பையனை அடிச்சு இந்த நிலைமைக்கு ஆளாக்கிருக்காங்கல்ல, அந்த மூணு பொண்ணுங்க மேலதான் நான் கேஸ் கொடுக்க வந்திருக்கேன்.
நீங்க சொல்ற மாதிரி நாங்க கேள்விப்படலையே. உங்க பையன் குடிச்சிட்டு சிக்னல்ல சண்டை போட்டுட்டு இருந்திருக்கான். அந்த மூணு பொண்ணுங்க காப்பாத்தி கூட்டிட்டு வந்து அட்மிட் பண்ணிருக்காங்க, அவ்வளவுதான்.
என்ன மேடம், அவங்களை தப்பிக்க வைக்க பாக்குறீங்களா?
சார், எனக்கு வேற வேலை இல்ல, நான் எதுக்காக அவங்களை தப்பிக்க வைக்கணும்?
மேடம் நடிக்காதீங்க. ஹாஸ்பிட்டல் நடந்த அவ்வளவு விவரத்தையும் என் ஆள் ஒருத்தர் கேட்டுட்டு வந்து என்கிட்ட சொல்லிட்டான். அந்த பொண்ணுங்க தான் என் பையனை அடிச்சு போட்டிருக்கான்னு தெரிஞ்சும் நீங்க பேசி அந்த பொண்ணுங்களை வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்கீங்க. லாஸ்டா கேக்குறேன், என் கம்ப்ளைண்ட் எடுத்துக்க முடியுமா முடியாதா? இல்லனா உங்களை பத்தி மேல் இடத்துல கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியது இருக்கும். சார் சார் ஒரு நிமிஷம், எதுக்கு அவசரப்படுறீங்க? நான் மேடம் கிட்ட பேசுறேன். மேடம் சார் பெரிய இடம், கம்ப்ளைண்ட் கொடுத்தா உங்களுக்கு தான் தேவையில்லாத பிரச்சனை. டிரான்ஸ்ஃபர் அது இதுன்னு ஏற்கனவே மாறி தான் இங்க வந்திருக்கீங்க. மறுபடியும் உங்களுக்கு நீங்களே ஆப்பு வச்சுக்காதீங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன்.
என்ன மேடம், ஆக்ஷன் எடுக்க முடியுமா முடியாதா?
சார், அப்படி பார்த்தா அந்த பொண்ணுங்க தான் உங்க பையன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். அந்த மூணு பொண்ணுங்கள்ல ஒரு பொண்ணு கிட்ட உங்க பையன் தப்பா நடந்திருக்காரு. நியாயப்படி பார்த்தா அந்த பொண்ணுங்க தான் உங்க பையன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
அதான் அந்த பொண்ணுங்க கொடுக்கல, என் பையன் மேல அந்த பொண்ணுங்க கை வச்சிருக்காங்க. ஒழுங்கு மரியாதையா என் கம்ப்ளைண்ட் எடுத்துக்கோங்க.
அவங்க கொடுக்கலைன்னா என்ன, நான் கொடுக்க வைப்பேன்.
நான் யாருன்னு தெரியாம நீங்க என்கிட்ட மோதிக்கிட்டு இருக்கீங்க.
நம்பர் ஒன் பிசினஸ் மேன் அவ்வளவுதானே? அதுக்காகலாம் உங்க இஷ்டத்துக்கு நாட முடியாது. நான் கவர்மெண்ட் சர்வெண்ட். நான் மக்களுக்காக வேலை பார்க்கறேனே தவிர உங்களுக்காக இல்ல. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மூணு பொண்ணுங்க அப்பாவிங்க. உங்க பையன் தேவையில்லாத வேலை பார்க்காம இருந்திருந்தா அவங்க அடிச்சிருக்கவே மாட்டாங்க. அவங்க மட்டும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தா இந்நேரம் உங்க பையனை லாக்கப்ல உட்கார வச்சு கம்பியை விட்டுருப்பேன். ஆனா பாவம் பொழைச்சு போட்டுன்னு விட்டுட்டாங்க. இல்லைன்னா இந்நேரம் இங்க நடந்திருக்கிற சீனே வேற. ஒருவேளை உங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னா எழுதி கொடுத்துட்டு போங்க. நானும் அந்த பொண்ணுங்களை உங்க பையனுக்கு எதிராக கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லுவேன், ஆக்ஷனும் எடுப்பேன். ஒருவேளை அந்த பொண்ணுங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா இந்த சொசைட்டில உங்களுக்கு இருக்கிற மரியாதை போகும். எப்படி வசதி?
இதை எப்படி டீல் பண்ணணுமோ அப்படி டீல் பண்ணிக்கிறேன். என்கிட்டயே மோதிட்டெல்லாம் எப்படி நீங்க நிம்மதியா வேலை பாக்குறேன்னு நானும் பாத்துறேன்.
ஆறுமுகம்,
ம் மேடம்.
ஜீப் எடுங்க. ஒரு திருட்டு கேஸ் வந்திருக்குல, அது விஷயமா விசாரிக்க போகணும்.
மேடம், சார் பேசிக்கிட்டு இருக்காரு.
அவருக்கு வேற வேலை இல்ல, பேசிக்கிட்டு இருக்காரு. எனக்கு நிறைய வேலை இருக்கு, வாங்க போலாம். இந்நேரம் என் பையனுக்கும் மருமகளுக்கும் ஹனிமூன்லாம் பக்காவா முடிஞ்சிருக்கும்ல.
ம் ம் அப்படியே நடந்துட்டாலும் அட ஏமா நீங்க வேற. ஐஷு கூட அவங்க ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து போயிருக்காங்க.
என்னடா சொல்ற? ஐஷு அனிசும் தனியா போறது தானே சொன்னாங்க, ஃப்ரெண்ட்ஸ் போயிருக்காங்களா?
அவங்க ரெண்டு பேரும் தனியா போறது தெரிஞ்சுதான் நான் போகாம இருந்தேன். ஆனா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் துணைக்கு போயிருக்காங்க. ஆனா அதுக்காக அவங்களையும் தப்பு சொல்ல முடியாது. கூடவே ஒன்னா வளர்ந்துருக்காங்க. ஐஷுவோட சேஃப்டிக்காக கூட போயிருக்காங்க.
ச்சே, நம்ம பிளான் பண்ணாட்டியும் கடவுள் தானா பிளான் பண்றாருன்னு நினைச்சேன். ஆனா இப்படி சொதப்பிருச்சே. ஆனா பரவாயில்ல, அனீஷ் கொஞ்சம் இந்த அளவுக்கு மாறி இருக்கால, அதுவே பெரிய விஷயம்தான்.
ஆமாமா, எப்பவும் குடிச்சிட்டு அங்கேயும் இங்கேயும் விழுந்து கிடந்துட்டு இருந்தான். ஆனா இப்ப கொஞ்ச நாளா குடிக்கிறதே இல்ல. அந்த பொண்ணு கூட இருக்கும்போது இந்த உலகத்தையே மறந்துடுறான். நான் ஃபோன் பண்ணா கூட எடுக்கிறது இல்ல. எனக்கு தெரிஞ்சு அனிஷு முழுசா மாத்துறதுக்கு அந்த பொண்ணால மட்டும்தான் முடியும்.
சரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் பழகி புரிஞ்சுக்கட்டும். மறுபடியும் அவங்க கிட்ட பேசி பார்க்கலாம்.
உள்ள வரலாமா? வாங்கப்பா, வந்து உட்காருங்க. இல்ல இல்ல பரவாயில்ல இருக்கட்டும். எனக்கு நிக்கிறதுக்கு கூட நேரம் இல்ல, வேலை இருக்கு.
அதான் எங்களுக்கு தெரியுமே, எப்ப பார்த்தாலும் சுடுதண்ணியை காலில் ஊத்துற மாதிரி ஓடிக்கிட்டே இருந்தனால தானே இந்த நிலைமை. இவரால என் பையனை கூட என்னால பார்த்து பேச முடியல.
ஏன் பாலா, அவ்வளவு பாசம் இருக்கிறவன் சேர்ந்து வந்து வாழ வேண்டியதானே? ஏன் பையனும் இவளோட அன்புக்காக ஏங்கிட்டு தான் இருக்கான்.
ம் அப்படியே வாழ்ந்துட்டாலும். ஏய், எதுக்கு வந்திருக்காங்கன்னு கேளுடா.
எல்லாம் ஒரு முக்கியமான விஷயத்த பேசிட்டு போக தான் வந்திருக்கேன். டேய் பாலா. ம் அப்பா, மூத்தவனுக்கு பொண்ணு பார்க்க போறோம். இது வரைக்கும் அவனுக்கு பொண்ணு தேடி போகும்போது நான் மட்டும்தான் போயிருக்கேன். ஆனா இந்த தடவை போலீஸ்கார பொண்ணு, என் பையனும் அந்த பொண்ணு விரும்புறான். தனியா போய் கேட்டா சம்மந்தம் அமையுமான்னு தெரியல. அதனால உங்க அம்மாவையும் வர சொல்லு. பக்கத்துல தானே நிக்கிறாங்கப்பா, நீங்களே சொல்லிட வேண்டியதானே?
நாங்க போனா அனிஷ் ரொம்ப கோவப்படுவான், அதனால வர முடியாதுன்னு சொல்லிடு.
ஓ, அப்படின்னா உங்க அம்மாவுக்கு சின்னவன் தான் ரொம்ப முக்கியம், பெரியவனை பத்தி எந்த அக்கறையும் கிடையாது.
சின்னவன் தான் எதையும் புரிஞ்சுக்காம முட்டாள்தனமா நடந்துக்கிறானா, அதுக்காக இவனும் கூட சேர்ந்து ஆடிக்கிட்டு இருக்கான். அனிஷை பத்தி யோசிச்சுட்டு அருண் வாழ்க்கையை கெடுத்துறாம. முதல் முறையா என் பையன் ஒரு பொண்ணு பிடிச்சிருக்குன்னு வந்து நிக்கிறான். அவனுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க வேண்டியது பெத்தவனா என்னோட கடமை. இது வரைக்கும் என் பையன் எது மேலேயும் ஆசைப்பட்டதில்ல. முதல் முறையா ஒரு பொண்ணு விரும்புறான். பொண்ணு பார்க்க போற இடத்துல பெத்தவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்கன்னு தெரிஞ்சதும் ஒருவேளை பொண்ணு கொடுக்க மறுத்துட்டா அது என் பையனுக்கு பெரிய ஏமாற்றமா போயிரும். அதுக்காக தான் இவளை தேடி வந்திருக்கேன். ஒழுங்கா வர சொல்லுடா. அம்மா, அப்பா சொல்றதும் சரிதான். அனிஷ் பத்தி யோசிச்சுட்டு அருணன் லைஃப்ல நம்ம விளையாட வேண்டாம். அப்பா சொல்ற மாதிரி போயிட்டு வந்துடலாம்.
அனீஷ் பத்தி உனக்கே தெரியும், இது தெரிஞ்சா ரொம்ப கோவப்படுவான்.
பாத்துக்கலாமா, அவன் தான் இப்ப ஊர்ல இல்லல்ல, போயிட்டு வந்துருங்க.
சரி ஓகே, ஆனா அவருக்காக இல்ல, என் மூத்த பையன் அருணுக்காக. என் பையன் வேணா இவர் பேச்ச கேட்டுக்கிட்டு என்னை பார்க்க வராம இருக்கலாம். ஆனா நான் என் பையனை என்னைக்கும் வெறுத்ததில்ல. அவன் மேல எனக்கு எப்பவுமே பாசம் உண்டு. நான் நிச்சயமா வரேன்.
என் வார்த்தைக்கு மதிப்பில்லாட்டியும் என் பையனுக்காக வர ஒத்துக்கிட்டியே, ரொம்ப நன்றி. சரிடா, நான் வரேன். அம்மா, ஒன்னு சொல்லட்டுமா? உங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல டிவோர்ஸ்ங்கிறது வெறும் பேப்பர் தான். ஆனா இன்னமும் ஒருத்தருக்கு ஒருத்தர் காதலிக்கிறீங்க.
அப்படிலாம் ஒரு மனம் இல்ல, எனக்கு என் பையன் தான் முக்கியம்.
நீங்க அப்போ வச்சிருந்த மரியாதையை இப்பவும் அவர் மேல வச்சிருக்கீங்க. அவரும் அப்படிதான், பேச்சிலேயே தெரியுது.
அப்படிலாம் ஒன்றும் இல்லடா, விடாத. சரி அதை விடுடா. நாளைக்கு என் பையனை எப்படி ஃபேஸ் பண்ண போறேன்னு தெரியல. அவனுக்கு பொண்ணு பார்க்க போறோங்கிறத நினைச்சா சந்தோஷமா தான் இருக்கு. இருந்தாலும் ஒரு பக்கம் பயமாவும் இருக்கு. அதனால என்னால தனியா போக முடியாது. நாளைக்கு நீயும் வந்துரு.
ம் சரிம்மா, நான் வந்துடுறேன்.
வரும்போது நியூஸ் பேப்பர்ல இருக்கிற அத்தனை நியூஸையும் செக் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். நல்ல வேளை ஒரு நியூஸ்ல கூட நம்ம பேர் எதுவும் வரல. அப்படி மட்டும் ஏதாவது ஆயிருந்தா அவ்வளவுதான், என் மானமே போயிருக்கும். அட விடுடி, அதான் எந்த நியூஸும் வரலல்ல, பயந்து சாகாத, போய் வேலையை பார்க்கலாம். ம் சொல்லுபடியம்மா, நீ சொல்லுவ. இந்த பிளானுக்கு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்ததே நீ தானே, அதனால தைரியமா பேசுற. ஐயோ கீர்த்தி, நான் ஸ்கெட்ச் போட்டு கொடுத்திருந்தாலும் எனக்குள்ளேயும் கொஞ்சம் பயம் இருந்துச்சு. இருந்தாலும் அந்த ஷைலு மேடம் பேசினதுக்கு அப்புறம் எனக்கு பயம் சுத்தமா போயிருச்சு. எப்படியும் நமக்கு ஒரு பிரச்சனை வர்றதுக்கு அவங்க விட மாட்டாங்க. ஏதாவது பிரச்சனை வந்தாலும் அவங்க பார்த்துப்பாங்க. ஆமா ஆமா, அந்த மேடம் ரொம்ப கியூட்டா அழகா நல்லவங்களாவும் இருக்காங்க. நீ என்ன ரியா வந்ததுல இருந்து அமைதியாவே இருக்கா? அந்த ஷாக்கிங்ல இருந்து இன்னும் வெளியே வரலையா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. சதி சார் இப்போ என்ன பண்ணிட்டு இருப்பாரு? அடி பாவி, ஒருத்தனை கட்டையால அடிச்சு கைகால உடைச்சு ஹாஸ்பிட்டல் சேர்த்துருமேனு நானே பதறி போயிருக்கேன். நீ என்னடான்னா உன் காதல நினைச்சு கணக்கு கண்டுட்டு இருக்க. என்னமோ தெரியல, அவர் வரலன்னதும் மனசு ரொம்ப தேடுது, அதான் கேட்டுட்டேன். ம் தேடுண்டி தேடும். லவ் முத்திருச்சுல, இனிமே அப்படிதான் இருக்கும். சிச்சி, லவ் எல்லாம் கிடையாது, அவர் நம்ம எம்டி அவ்வளவுதான். ஓ, லவ் இல்லாம தான் ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி ஐ ஹேட் you சொல்லிக்கிட்டீங்களா? ஏ லூசு, நாங்க ஐ ஹேட் you தானே சொன்னோம். ஹேட் யூனா வெறுக்கிறதா தானே அர்த்தம். ஏய் ஏய், இந்த கதையெல்லாம் என்கிட்ட வேண்டாம். அங்க நின்று எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். ஐ ஹேட் you அதுக்கு ஆப்போசிட் அப்படின்னு சார் சொன்னாரு. லூசு மாதிரி ஏதாவது பேசாம போய் வேலையை பாரு. ஏடி, அதான் சத்திய கதை க்ளோஸ் ஆயிடுச்சுல, இதுக்கப்புறமாவது சதி சார் கிட்ட உன் மனசுல இருக்கிறத வெளிப்படையா சொல்லலாம்ல. அதுக்கு அவர் மனசுல என்ன இருக்குன்னு முதல்ல தெரியணும்ல. அப்போ உன் மனசுல இருக்குன்னு ஒத்துக்கிறேன். இருக்கு, ஆனா இல்ல.
இந்த எஸ் ஜே சூர்யா படம்லாம் இங்க ஓட்டாத. இருக்கா இல்லையா கரெக்டா சொல்லு. இருக்கு, ஆனா இல்ல. பொடி கிறுக்கி, இப்படியே பேசி எங்களுக்கு இருக்காகிறதா? சதீஷ் சார் மனசுல நீ தான் இருக்க, உன் மனசுலயும் அவர் தான் இருக்காரு. ஆனா எப்ப சொல்லிக்க போறீங்கன்னு எனக்கு தெரியல. பட் அவரை மிஸ் பண்ணிடாத, ரொம்ப நல்லவர். இத்தனை வருஷம் இந்த ஆபீஸ்ல நாங்க வேலை பார்க்கறோம், எங்களை ஒரு தடவை கூட ஏறெடுத்து பார்த்ததில்ல. எங்களுக்கு ஏதாவது ஹெல்ப்னா நாங்க கேட்காமே செய்வாரு. என்ன ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாரு. ஆனா நீ வந்ததுக்கு அப்புறம் அதுவும் மாறிடுச்சு. அதனால லேட் பண்ணாம சீக்கிரம் சொல்லிடு. ஆமாடி, நீ சீக்கிரம் சொன்னா என் ரூட்டும் கிளியர் ஆயிரும். அது எப்படி? சதீஷ் சாரும் ஆதி சாரும் க்ளோஸ் ஃப்ரெண்டு. நீ கல்யாணம் ஆகி அவங்க கூட சேர்ந்துட்டீனா உன்னோட ரெக்கமெண்டேஷன் வச்சு நான் ஆதி சாரை கல்யாணம் பண்ணிக்கலாம்ல. ரெக்கமெண்ட் பண்றதுக்கு அது என்ன ஒர்க் ஆஃபரா? பைத்தியம். லவ்ங்கிறது ஒரு ஃபீல், அதெல்லாம் தானா வரணும், நம்மளாம் வர வைக்க முடியாது. சரி எங்களை விடு, அதான் உங்களுக்கு வந்துருச்சுல, நீங்களாவது எப்ப சொல்லிக்க போறீங்க? சொல்லணும், ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் கண்டுபிடிக்க வேண்டியது இருக்கு. என்னது? சதீஷ் சாருக்கு என்ன முன்னவே தெரியும்னு நினைக்கிறேன். அது எப்படின்னு நான் தெரிஞ்சுக்கணும். என்னதான் திட்டி பேசினாலும் அதுல ஒரு சின்ன அக்கறையும் இருக்கும். அன்னைக்கு என்ன வீட்டுக்கு வந்து பார்த்ததுல அது கன்ஃபார்மே ஆயிருச்சு. ஆனாலும் அவருக்கும் எனக்கும் என்ன கனெக்ஷன், என்ன இதுக்கு முன்னாடி அவருக்கு எப்படி தெரியும், இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சாகணும். மேபி நீங்க ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூல்ல படிச்சிருக்கலாம்ல. இருக்கலாம். அதான் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் என் மனசுல இருக்கிறத சொல்லலாம்னு இருக்கேன். அப்புறம் என்ன, வருங்காலம் எம்டி நீங்களே எம்டி சீட்ல உட்காருங்க, நாங்க போய் வேலையை பாக்குறோம்.